Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வாழைப்பழமும் அரை கப்பு ரவையை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் தாங்க பார்க்க போகிறோம். இது ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நாம் இதில் ரெண்டு வாழைப்பழம் எடுத்துக்கலாங்க. பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. நான் பெரிய வாழைப்பழம் ரெண்டு எடுத்திருக்கேன். எந்த வெரைட்டி வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ஃபோர்க்கால் இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. நீங்கள் கையால் கூட நல்லா மசிச்சுக்கலாங்க, ஈஸியாகவே இருக்கும். இந்த ஃபோர்க்கால் நல்லா இந்த அளவுக்கு கூழு மாதிரி வர அளவுக்கு மசிச்சு ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். நம்ம மசிச்சு வச்சுருந்த வாழைப்பழத்தை இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த வெரைட்டி வேணாலும் யூஸ் பண்ணலாங்க, டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ நாம் இதை மிதமான சூட்டில் ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் கலருக்காக நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தாங்க, ஆனால் மஞ்சள் பொடி சேர்க்கும் போது கொஞ்சம் கலர் நமக்கு கிடைக்கும். இப்போ நாம் கைவிடாமல் மிதமான சூட்டில் ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அந்த வாழைப்பழத்தோட பச்சை வாசனை வந்து போகணும். எக்ஸாக்டாக ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். வாழைப்பழம் நல்லா மசிஞ்சு அந்த பேன்லேருந்து நெய் வந்து ரிலீஸ் ஆகணும். இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் இதில் நாம் ஒரு அரைக்கப் அளவுக்கு துருவுன தேங்காவை சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதையும் நாம் மிதமான சூட்டில் வச்சு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த தேங்காயில் இருக்கிற தண்ணி வந்து போகணுங்க, அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. அடுத்து நாம் இதில் அரைக்கப்பளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ரவையை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் இதை மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. அந்த ரவையோடைய வாசனை எல்லாமே போகணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். எக்ஸாக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரவை இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும், நல்லா வறுபட்டு இருக்கும். இப்போ நாம் இதில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பாலை சேர்த்துக்கோங்க. நல்லா திக்கான பாலை சேர்த்துக்கோங்க. பாலை நல்லா காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் ரவையை அளந்தீங்களோ அதே கப்பில் தான் நீங்கள் பாலும் சேர்த்துக்கணும். பாலை சேர்த்துட்டு அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ரவை வெந்து வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நம்ம உப்புமாக்கு ரவை எந்த அளவுக்கு வெந்திருக்கணுமோ அதே அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும்.
எக்ஸாக்டாக ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே இந்த ரவை வந்து நல்லா வெந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரவை நல்லா ஊறி போய் அந்த பாலில் வெந்திருக்கணுங்க. நீங்கள் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நர நரையாக இருக்கக்கூடாது. ரவை வந்து நல்லா வெந்திருக்கணும். இந்த சமயத்தில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், இனிப்புக்கு ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கப்பில் ரவையை அளந்தீங்களோ அதே கப்பில் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. வாழைப்பழமே நல்லா இனிப்பாக இருக்கிறதுனால நான் அரை கப்பு தான் சேர்த்துருக்கேன். சர்க்கரையை சேர்த்துட்டு மிதமான சூட்டில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த சர்க்கரையில் இருக்கிற தண்ணி எல்லாமே பிரிஞ்சு வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். சர்க்கரை உருக உருக நமக்கு அந்த தண்ணி எல்லாமே ரிலீஸ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே திக்காயிடுச்சு. ஒரு ஹல்வா பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். நம்ம பேன்லேருந்து அப்படியே ஒட்டாமல் வரணும். இந்த அளவுக்கு திக்காக தாங்க இருக்கணும். இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிட்டு இதை ஓரளவுக்கு ஆற விட்டுருங்க. ஃபேனில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற விட்டாலே போதும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் சூடாகவே இருக்கட்டும்ங்க, ரொம்ப ஜாஸ்தியாகவும் ஆற வச்சிட வேண்டாம். ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் அந்த சைஸில் நீங்கள் பால்ஸ் மாதிரி ஆக்கிக்கலாங்க. நமக்கு நெய்யெல்லாம் எதுவும் தடவ வேண்டாம். அதுலேயே நெய் இருக்கிறதுனால நமக்கு ஒட்டாமல் வந்துடும். இதில் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு உருண்டைகள் கிட்ட வந்துச்சு. நீங்கள் எந்த சைஸில் உருட்டுறீங்களோ அந்த அளவுக்கு பெருசாக சின்னதாக நீங்கள் உருட்டி ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நாம் பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் எடுத்து வச்சுருந்த உருண்டைகளை இதில் சேர்த்துருங்க. இதை நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ண போகிறோங்க, ஜாஸ்தியெல்லாம் ஃப்ரை பண்ணக்கூடாது. லைட் கோல்டன் கலர் வரணும். அப்போ தான் நமக்கு மேலே சாப்பிடும் போது கிறிஸ்பியாக உள்ளே வந்து சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இது அப்பப்போ திருப்பி விட்டுட்டே இருங்க. இல்லை பேனில் வந்து கொஞ்சம் டாஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், லைட்டாக கலர் மாறிக்கிட்டே வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது முழுசாக இந்த மாதிரி கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறம் அடுப்பை அணைச்சிருங்க. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது கொஞ்ச நேரம் ஆற விட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது ரொம்பவே பிடிக்கும். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு மூணு நாலு நாள் வச்சு சாப்பிட்லாங்க. இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.